யாழ்ப்பாணம் கைதடியை புறப்படமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகலட்சுமி விஜயகுமார் அவர்கள் 4/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று கர்த்தருக்குள் இளைப்பாறை விட்டார். அன்னார் காலம் சென்ற சுப்பையா தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ராசரத்னம் ஞானேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற விஜயகுமார் கோப்பாய் விஜி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற விமேஷ் மற்றும் விஜிதா லக்ஷிதா குட்டி ஆகியோரின் அன்பு தாயாரும், எலைசா ஒலிவியா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், பகவான் சந்திரா சுவாமி நாகரத்னம் மூர்த்தி கோபால் நாகேஷ் தேவன் மித்ரா தங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.